Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு சினிமா ரிவ்யூவர், அவங்க யூஸ்வலா சினிமா சம்பந்தமான ரிவ்யூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ரிவ்யூவருடைய ஒரு போஸ்ட் பார்த்தேன். Flop don't define Kamal Haasan, is far behind the number game and the fancy labels we throw around. If you have seen Punnagai Mannan or Unnal Mudiyum Thambi, you will know that exactly what I mean. He is not just part of the cinema, he is cinema. வீழ்வார் என்று நினைத்தாயோ, நெவர் அப்படின்னு போட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, கமல்ஹாசன் வந்து வெற்றி தோல்விகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவர் தான் சினிமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இப்ப என்னன்னா, Thuglife படம், அதாவது ராஜ்கமலை பொறுத்தவரையே அவங்க அடுத்த படத்துக்கு மூவ் ஆயிட்டாங்க. சில படங்கள் பெரிய வெற்றி பெறும், சில படங்கள் பெரிய தோல்வி அடையும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இது அதை தாண்டி நம்ம அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களுடைய வியூ பாயிண்ட். இப்ப kamal சார்ட்டே ஒரு படம் தோல்வி அடைந்த உடனே கேட்டோம்னா என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஏதோ நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஆடியன்ஸுக்கு பிடிக்கல, அடுத்த படத்துல சரி பண்ணலாம், சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த படத்துக்கு அவர் மூவ் ஆவார். அப்படி அந்த மூவ் ஆகி பல்வேறு வெற்றி படங்கள், அதுவும் குறிப்பா ராஜ்கமல்னு எடுத்துக்கிட்டோம்னா ராஜ்கமல்ல வந்து ஏராளமான வெற்றி படங்கள். அந்த பிலிமோகிராஃபி எடுத்து பார்த்தோம்னா ராஜபார்வை ஆரம்பமே தோல்வி படமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் விக்ரம், விக்ரமுக்கு அடுத்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, சத்யா, அப்புறம் வரிசையா படங்கள், தேவர் மகன், அதுக்கு முன்னாடி அபூர்வ சகோதரர்கள், தேவர் மகன், அந்த மாதிரி ஏராளமான படங்கள், விஸ்வரூபம் வரைய, இப்ப லேட்டஸ்டா விக்ரம் வரைய, விக்ரமுக்கு அப்புறம் அமரன், அப்படி தொடர்ந்து ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. அதுவும் அவர் நடித்த படங்கள் வந்து ரொம்ப மீனிங்ஃபுல்லான படங்கள். அந்த படங்கள் ஏராளமான படங்கள், அதாவது கமர்ஷியலா ஹிட் ஆகும், அதே சமயத்துல கிரிட்டிக்கலி அக்ளைம் ஆகிற மாதிரியான படங்களையும் நிறைய கொடுத்துருக்காரு. அவர் கெரியர்லயே நம்ம மூன்றாம் பிறை எடுத்துக்கிட்டோம்னா வசூலும் பயங்கரமான வசூல், அந்த படத்துடைய குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். மூன்றாம் பிறைக்கு அப்புறமா எடுத்தோம்னா நாயகன், நாயகனுக்கு அப்புறம் தேவர் மகன், தேவர் மகனுக்கு அப்புறம் இந்தியன். இதை தவிர வந்து ஃபுல்லா வந்து குவாலிட்டியான படங்கள் அப்படின்னு தனியா எடுத்தோம்னாலே அது மகாநதி, உத்தம வில்லன், அன்பே சிவம், அந்த மாதிரி படங்கள். இதை தவிர காமெடி படங்கள் நமக்கு தெரியும். இந்த மாதிரி எல்லா ஜானர்லயுமே அவர் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த முறை KH 237க்கு அவங்க மூவ் ஆயிட்டாங்க. ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனலுடைய ஹெட்டரை பார்த்தோம்னா ட்விட்டர்ல அவங்க அடுத்த படத்துடைய இதுக்கு நகர்ந்துட்டாங்க. ஸோ விரைவிலேயே அடுத்த படத்துக்கான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். படம் வந்து ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிக்குது. நம்ம Anbariv மாஸ்டர்ஸ் விக்ரம் தர்மாவை அவரால் டைரக்டர் ஆக்க முடியல, அதுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு. அது வந்து ஒரு அன்பார்ச்சுனேட். அதற்கு பதிலாக இவங்களை வந்து டைரக்டர் ஆக்குறாரு இப்ப. ஸோ அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்ல நடக்கக்கூடிய ஒரு கதை, ரொம்ப டிஃபரெண்டான கேரக்டர். இதுக்காக நல்லா டைம் எடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
எப்பொழுதுமே இப்ப kamalhaasan அவ்வளவுதான், அவர் முடிஞ்சிட்டாருன்னு எப்பப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் அவர் வந்து பயங்கரமா திருப்பி எந்திரிச்சு அடிச்சு சிக்ஸர் அடிச்சு தான் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதுவும் இம்முறை மீண்டும் நிகழும். kamalhaasan அவர்களுடைய படத்தை வந்து அவங்க கர்நாடகால வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க பேன் பண்ணா கூட அவர் வந்து தான் வழக்கமா தான் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி அதே அன்போட இந்த shivrajkumarஉடைய ஒரு படம், அவங்க தயாரிச்ச படம் வந்து அமேசான்ல வந்திருந்தது. ஸோ அதை வந்து தன்னுடைய ஸ்டோரியில போட்டிருந்தாரு. நேற்றைக்கு வந்து சினிமா துறைக்கு shivrajkumar வந்து 40 வருடங்கள் ஆகுது. ஸோ அது தொடர்பாக ஒரு வீடியோ போட்டு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதாவது அதுல அவர் சொல்லியிருந்தது நல்லா இருந்தது. நாங்க இவர் வந்து 40 வருடங்களுக்கு மேலாக எனக்கு பழக்கம், அவருடைய ஃபாதர் ராஜ்குமார் அண்ணா காலத்துல இருந்தே எனக்கு பழக்கம். அவர்கள் காட்டிய அன்பு, அந்த குடும்பமே என் மேல வச்சிருந்த அன்பு, இவர் என்னுடைய ரசிகர் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. ஆனாலும் எனக்கு வந்து அவர் அப்பா வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, இவருக்கு நான் சித்தப்பா மாதிரி, எப்பொழுதுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்திருந்தாரு. இது வந்து நான் ஏதோ இன்னைக்கு வீடியோ எடுக்கிறாங்கிறதுக்காக சொல்லல, இதே மாதிரிதான் எப்பொழுதுமே நாங்க வந்து அன்போட பழகி வந்திருக்கோம். அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் இந்த அன்பு தொடரும் அப்படின்னு வாழ்த்திருக்காரு. அதுதான் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த பெருந்தன்மை எப்பொழுதுமே அவருக்கு உண்டு. அதை தொடர்ந்து அவர் கடைபிடிக்கிறார். What ever happens, அந்த சைட்ல என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அந்த பெருந்தன்மை. அதே மாதிரி shivrajkumarும் அதே அன்போடு இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம மறக்க முடியாது. அவருடைய 40th year அனிவர்சரிக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். திருப்பி 50வது வருஷத்துலயும் நான் பேசுவேன் அப்படின்னு தன்னுடைய ஸ்பீச்சில் kamal சார் குறிப்பிட்டாரு. பிலிம் ரிவ்யூவர்ஸ் சம்பந்தமா ஒரு விவாதம் நடந்தது. அது தொடர்பாக தனஞ்சயன் பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்திருக்கிற பேட்டியில அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, படம் பார்க்கறதுக்கே காசு கொடுக்க வேண்டியிருக்கு, அதாவது படமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்ப மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம் வந்திருக்கு. அதாவது ஒரு வாரத்துக்கு 8 படம் வந்திருக்கு, இல்ல 6 படம் வந்திருக்கு, எங்களால பார்க்க முடியல, ரிவ்யூ பண்ண முடியலன்னா பரவாயில்ல. இப்ப Thuglife நிறைய படங்கள்லாம் வரல. இப்ப மெட்ராஸ் மேட்னின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தை பார்த்து ரிவ்யூ பண்றதுக்கு என்ன இவங்களுக்கு வந்து டைம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? 2 படம் வந்திருக்கிறப்ப அந்த படத்தை பார்த்து பண்ணியிருக்கலாமே, ஏன் யாருமே பண்ணல? அரவிந்த் ஸ்ரீனிவாஸ்னு ஒரு டைரக்டர், அவர் வந்து போட்டிருக்காரு. அவர் தேஜாவுன்னு ஒரு படம் எடுத்தாரு, தருணம்னு ஒரு படம் எடுத்தாரு. இந்த 2 படத்துக்குமே இது நடந்ததா அவர் சொல்றாரு. Being from media, I have never ever tried to influence reviewers for doing positive review. But a reviewer demanded money to do a review. I asked the producer to skip him. He got paid from producer for Deja Vu, but has not reviewed it. அதாவது இவர் வந்து மீடியால இருந்து வந்து இயக்குனரானவர் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். அவர் வந்து தேஜாவுன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு, தருணம்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. அப்ப அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு பணம் கேட்கறாங்க அப்படின்னு. பணம் கேட்டு நீங்க காசு கொடுக்காதீங்க, அப்படி நம்ம வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அதையும் மீறி ப்ரொடியூசர் வந்து படத்தை காப்பாற்றணுமே பணம் கொடுத்துருக்காரு. ஆனாலும் ரிவ்யூ போடல, பணத்தை வாங்கிட்டு ரிவ்யூ போடல. இந்த நிலைமையில இருக்கு. அதாவது தனஞ்சயன் என்ன சொல்றாருன்னா, பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லணும்னு நாங்க பணம் கொடுக்கல. சின்ன படங்களுக்கு ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்லி பணம் கொடுக்குறோம். அது நீங்க நெகட்டிவ் ரிவ்யூவா கொடுத்தாலும் பரவாயில்ல, எங்க படம் வந்திருக்குங்கிறத தெரியப்படுத்துங்கிறதுக்கு தான் கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து தியேட்டர்ல பார்க்க முடியல, அவங்களோட அவங்க பார்க்கறதுக்கு நாங்க வசதி ஏற்படுத்தி கொடுக்குறேன். ரெண்டு பேரும் சொல்றாரு, ப்ளூ சட்டை மாறன் பணம் வாங்கினது இல்லை, அதே மாதிரி கார்த்திக் கிருஷ்ணா அவர் பணம் வாங்கினது இல்லை, இதை தவிர மற்ற எல்லாருமே பணம் வாங்குறாங்க அப்படின்னு பயங்கர ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு தனஞ்சயனு. அதை யாரும் மறுக்கல, எல்லாருமே பணம் வாங்கியிருக்காங்க. அது ஏன்னா அந்த ஈகோ சிஸ்டமே அப்படிதான் இருக்கு. எல்லாரும் வாங்குறப்ப நானும் வாங்குறேன்னு வாங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல வந்து ஒரு 4 பேர் பேரை சொல்றாங்க. இந்த கார்த்திக் கிருஷ்ணா, ப்ளூ சட்டை மாறன், பரத்வாஜ் ரங்கன், சுதீர் ஸ்ரீனிவாஸ், இவங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு ரிவ்யூவருக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்கணும். அதாவது ரிவ்யூவருக்கு முதல்ல நாலேஜ் இருக்கணும். அவருக்கு வந்து இந்த தமிழ் சினிமாவுடைய வரலாறு, அது எந்த காலத்துல எந்தெந்த இயக்குனர்கள்லாம் இருந்தாங்க, அதாவது ஊமை படமா இருந்து அதுக்கப்புறம் அது டாக்கீஸா மாறி இன்னைக்கு இருக்கிற வரைய அது எல்லா இயக்குனர்கள், டெக்னீஷியன்ஸு, ஆக்டர்ஸு, ப்ரொடக்ஷன் கம்பெனிஸு, எல்லா விதமான நாலேஜும் இருக்கணும். கிராஃப்டை பத்தின நாலேஜ் இதெல்லாம் தெரிஞ்சிருந்து ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்ணா நல்லது. இது இவங்க பண்றதெல்லாம் வந்து ரிவ்யூவே கிடையாது. இவங்கெல்லாம் they are not reviewers, they are not critics. இங்க மெஜாரிட்டி இருக்கிறவங்க எல்லாம் ட்ரோலர்ஸ். இவங்க ட்ரோல் தான் பண்றாங்க. இவங்க வந்து ஒரு ஃபிலிம் அப்ரிசியேஷன்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியல. ஸோ இது நம்ம பார்க்கறது எல்லாமே ட்ரோல் தான். இவர் வந்து இப்படி பண்ணிட்டாரு, அவர் அப்படி பண்ணிட்டாரு, இவர் உடம்பு இப்படி இருக்குன்னு சொல்லி பாடி ஷேமிங் பண்ணி பர்சனலா அட்டாக் பண்ணி அந்த மாதிரி அப்படி பண்றதுதான் ரிவ்யூவா இருக்கே தவிர, ஒரு படம்னா என்ன கதை, அந்த கதையில வந்து எந்தெந்த ஆக்டர் எப்படி நடிச்சிருக்காங்க, அந்த ஸ்கிரீன் பிளே எப்படி இருக்கு, அது என்னென்ன இன்னும் பெட்டரா எப்படி பண்ணியிருக்கலாம், ஸோ அந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு எஜுகேட்டிவா ஒரு டாக்குமெண்ட், இதை பார்த்தா ஒரு 20 வருஷம் கழிச்சு இதை பார்த்தா நமக்கு ஒரு நம்ம அதுல இருந்து கத்துக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லி அப்படிதான் அந்த தீபா அப்படிங்கிற அந்த அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த நீயா நானால வந்திருந்தவங்க. அதுதான் கரெக்டான மெத்தடும் கூட படத்தை ரிவ்யூ பண்றதுக்கு. ஸோ இவங்க பண்றதெல்லாம் ட்ரோல் தான்.